It's about சினிமாவில் எந்த அப்டேட்னு வச்சு பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரும் விஜய் பார்வதியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கான்வர்சேஷன் வந்து போச்சு. இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ஆட்கள். ஸோ இப்போ இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சண்டை நடந்தது சாண்ட்ராக்கும் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாருக்கும். ஸோ அந்த ஒரு சண்டை முடிஞ்சதுக்கப்புறமா வந்து இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு கனியக்காவில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கனியக்கா வந்து சரியான ஆள், அங்கிட்டு ஒரு பார்வை பார்க்குது, இங்கிட்டு ஒரு பார்வை பார்க்குது, சரியான ஆள், சைலண்ட்டாக எல்லாரையும் வந்து பார்க்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எதுக்கு சொன்னாங்க அப்படின்னே வந்து தெரியல. அவங்க பார்க்குறது கூட தப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல வந்து இருந்தது. ஸோ கனியக்காவை பிடிக்கல அப்படிங்கிறத Vj Parvathy முடிவு பண்ணிட்டாங்க. உடனே திவாகர் வந்து சொல்கிறாங்க, க கனியக்காவுக்கு வந்து கிச்சனில் வந்து இடத்த கொடுத்தாங்க, அது பல்லு பிடுங்கின மாதிரி அதையும் வந்து பிடுங்கி விட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில போல் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விக்ரமும் லிட்ரலாக வேணுன்ட்டே வம்புழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே யாரோ ஒதுக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ Divya வந்து ஒரு கான்வர்சேஷனில் வந்து பேசியிருப்பாங்க போல். அந்த ஒரு கான்வர்சேஷனில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி Divya வும் அந்த இடத்துல வராங்க. அப்போ வந்து அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, விக்ரம் கிட்ட வந்து கேட்குறதுக்காக வராங்க. அப்போது வந்து Divya கிட்டே டேரெக்டாக கேட்குறாங்க, சரி யார் அந்த ஒதுக்கி வைக்க ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு சொன்னது? அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க பார்வதி அப்படின்னா, இவங்கள வந்து ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க பேசினதாக வந்து இவங்களே அசம்ஷனில் வந்து அவங்க அந்த மாதிரி தான் நினச்சிட்டு போய் டேரெக்டாக வந்து கேட்டாங்க. ஆனால் அங்கே வந்து நடந்த சீனே வந்து வேறு. ஸோ அந்த இடத்துல ஃபர்ஸ்ட்டு கேட்ட உடனே Vj Parvathy Divya கிட்ட, Divya என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ அதை வந்து உங்ககிட்ட சொல்ல முடியாது, ஏன்னா அது ஒரு அஞ்சு பேருக்குள்ளே நடந்த ஒரு கான்வர்சேஷன், அதை எதுக்கு நான் சொல்லணும் இப்போது? நீங்கள் அப்பயே வந்து உங்களுக்கு அது ஒரு மாதிரி தோணிடுச்சுன்னா நீங்கள் அங்கே அப்பயே வந்து என்கிட்ட கேட்டிருக்கலாமே, இப்போ எதுக்கு வந்து கேட்குறீங்க என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி முகத்தில் அடிக்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இல்லைங்க, அப்படி எப்படி யாரை வந்து ஒதுக்கி வைக்க முடியும் இந்த வீட்டில், அப்படிலாம் யாரையும் ஒதுக்கி வைக்க முடியாது, யாரை சொன்னீங்க நீங்கள், யார் அப்படி சொன்னது, சொல்லுங்கள் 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 சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த நடுவில் விக்ரம் உட்காந்துட்டு அவர் சொல்ல வராரு, அவர் சொல்லவும் விட மாட்டேங்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும், வாட்டர்மெலன் ஸ்டாரும் பார்வதியும். அதுக்கப்புறமா வி இவங்க வந்து தெளிவாகவே வந்து கிளியராகவே வந்து சொல்கிறாங்க, நான் தான் வந்து சொன்னேன் இந்த மாதிரி இந்த வீட்டில் யாரையும் வந்து ஒதுக்கி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி. எதுக்காக அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் வந்து சொல்லியிருப்பார் போல், இந்த மாதிரி நான் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்கிட்ட வந்து சண்டை போட்டேன், அவர்கிட்ட இந்த வீட்டில் வந்து ஒரு மூணு நாள் கிட்ட வந்து பேசாமல் இருந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு, நீங்கள் வந்து பேசாமலாம் இந்த வீட்டில் வந்து இருக்க முடியாது, ஏன்னா ஒரே வீட்டில் இருக்கீங்க, பேசி தான் ஆகணும், அப்படி யாரும் ஒதுக்கி வச்சிட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க நார்மலான டோனில் நார்மலான ஒரு விஷயத்த வந்து Divya வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அதை அவங்கள தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டு இப்போ வந்து மாற்றி மாற்றி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. நடுவில் விக்ரம் சொல்ல வர்றாரு, இதுதான் நடந்தது இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா விக்ரமை வந்து சொல்ல விட்டாங்க, இதாங்க நடந்தது, நான் வந்து அவங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொன்னேன், அவங்க தான் கேப்டன் தான், ஜஸ்ட்டு சும்மா அவங்க கேஷுவலாக வந்து இந்த மாதிரி வீட்டில் யாரையும் ஒதுக்கி வைக்க முடியாதுன்னு சொன்னாங்க, அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நடந்தது. ஸோ Vj Parvathy வந்து அவங்க நினச்ச ஒரு விஷயம் அங்கே நடக்கலை அப்படின்னோடனே லைட்டாக அவங்க டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Vj Parvathy கிட்டே இருக்கிற ஒரு பிரச்சனை. ஸோ அசம்ஷன்லேயே வந்து அவங்க நிறைய விஷயங்கள் என்ன தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க போய் சண்டை போட்டு இப்போ அது வந்து ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து இப்போ லைவில் நடந்தது. ஸோ இதை வந்து கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து Divya. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.